Hi everyone, welcome back to my channel. எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். பச்சை பட்டாணி சுண்டல் பயிரை வச்சு இந்த ரெசிபி செய்ய போகிறோம். இது என்ன ரெசிபி அப்படிங்கிறத வீடியோடைய எண்டில் கண்டிப்பாக நீங்கள் கெஸ் பண்ணுவீங்க. ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் சேனலை வீடியோஸ் போஸ்ட் பண்ணும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இந்த ரெசிபி செய்யறதுக்கு நான் பச்சை பட்டாணி சுண்டல் பயிறு ஒரு கப் அளவுக்கு எடுத்துருக்கிறேன். இதை நீங்கள் வெள்ளை பட்டாணி சுண்டல் பயிரில் கூட நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சுத்தமான தண்ணியில் ஒரு 4 மணி நேரமாவது ஊற வைக்கணும். இதை நீங்கள் ஓவர் நைட் ஊற வைக்கிறதா இருந்தாலும் ஊற வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா மினிமம் ஒரு 4 மணி நேரமாவது ஊற வைக்கணும். ஒரு 4 மணி நேரம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா பயிறு நல்லா ஊறி இருக்கும். இதை அப்படியே ப்ரெஷர் குக்கருக்கு மாற்றிட்டு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்ல தண்ணியில் தான் நம்ம ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அந்த தண்ணியோட அப்படியே ப்ரெஷர் குக்கரில் சேர்த்துக்கோங்க. பயிரை ஊற வைக்கிறதுக்கு முன்னாடியே நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்ல தண்ணியில் ஊற வச்சிங்க அப்படின்னா அந்த தண்ணியோடு அப்படியே சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துட்டு 6லேருந்து 7 விசில் நல்லா தாராளமாக வச்சு எடுத்துக்கலாம். பயிரை நல்லா மசிய வேகணும், அந்த அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ அதுக்குள்ளே ஒரு மசாலா நம்ம ரெடி பண்ணிடலாம். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பெரிய தக்காளி, இது கூடவே உங்களுடைய காரத்துக்கு ஏற்றா போல் பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா பேஸ்ட் போல் அரைச்சி எடுத்துக்கோங்க. சுண்டல் பயிறு ஒரு சைடில் ப்ரெஷர் குக்கரில் வெந்துட்டு இருக்கும் போதே நம்ம ஒரு சைடில் இந்த மாதிரி மசாலா எல்லாமே நம்ம ரெடி பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக குயிக்காக செஞ்சு முடிச்சிடலாம். ஹெவி பாட்டம் பேனாக பார்த்து எடுத்துக்கோங்க, அப்போ தான் அடிப்பிடிக்காமல் இருக்கும். கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெயில் செய்யும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லெண்ணெய் ஹீட்டானதும் நம்ம அரைச்சி வச்சிருக்கிற இந்த மசாலாவை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வெங்காயம் தக்காளி ரெண்டுமே சீக்கிரமாக வேகணும் அப்படின்னா மூடி போட்டு வேக வச்சோம் அப்படின்னா சீக்கிரமாக வெந்துடும். அந்த பச்சை வாசனையும் போயிடும். சீக்கிரமாக பார்த்தீங்கன்னா கலரும் மாறிடும். ஸோ இந்த அளவுக்கு நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு மூடி போட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. வெங்காய தக்காளியுடைய ராஸ்மெல் போனதுக்கப்புறமா மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், half teaspoon Kashmiri red chilli கலருக்காக சேர்த்துருக்கிறேன். ஜீரகத்தூள், கரம் மசாலா ரெண்டுமே ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் சாம்பார் பொடி, ஹாஃப் டீஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. சாம்பார் பொடியை ஸ்கிப் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க, அதில் தான் நல்ல டேஸ்ட் கிடைக்கும். மசாலா வாசனை நல்லா போகிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கணும். ஓப்பன் பேன்லேயே ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வதக்குனிங்கன்னா மசாலா வாசனை போயிடும். அதே சமயத்தில் எண்ணெயும் சீக்கிரமாக பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். இப்போ இன்னொரு பக்கம் நம்ம ப்ரெஷர் குக்கரில் பச்சை பட்டாணியை வேக வச்சுருந்தோம் இல்லையா, அதை ஓப்பன் பண்ணிவிட்டு நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். மத்து இல்லைனா கரண்டியை வச்சு நல்லா மசிச்சிங்க அப்படின்னா இந்த அளவுக்கு மசிஞ்சு கிடைக்கும். ஓரளவுக்கு ஒன்றும் பாதியமாக மசிச்சு எடுத்துக்கோங்க. இதை அப்படியே நம்ம வதக்கி வச்சிருக்கிற மசாலாவோட அப்படியே சேர்த்துக்கலாம். ரொம்ப மசிக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை, ஒன்றும் பாதியமாக மசிச்சுட்டு சேர்த்துக்கோங்க. ப்ரெஷர் குக்கரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அலசிட்டு அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்க்க தேவையில்லை, இந்த அளவுக்கு சேர்த்தா போதும். இதை நல்லா வந்து கலந்து விட்டுட்டு உப்பு காரம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. தேவைப்பட்டால் இந்த ஸ்டேஜில் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம்.
எனக்கு உப்பு மட்டும் பத்தலை, அதனால் கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துருக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கரெக்டாக ஒரு 10 நிமிஷத்துக்கு மூடி போட்டு ஃபுல் சிம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடிப்பிடிக்காமல் இருக்கும். நடு நடுவில் ஓப்பன் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி ரெசிபியெல்லாம் செய்யறதுக்கு ஹெவி பாட்டம் பேனாக பார்த்து சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடிப்பிடிக்காமல் இருக்கும். ஆல்ரெடி வேக வச்சு மசிச்ச சுண்டல் பயிறு அப்படிங்கிறதுனால ரொம்ப நேரம் வேக வைக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இந்த மசாலாவோடு சேர்த்து ஒரு 10 மினிட்ஸ் மட்டும் வேக வச்சா போதும். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்ததும் கைவிடாமல் ஒரு 5 நிமிஷத்துக்கு ஓப்பன் பேன்லேயே வச்சு மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது ரொம்ப திக்காகணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இந்த மாதிரி செமி சாலட் கன்சிஸ்டன்சிக்கு வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது சூடாக இருக்கும் போது செமி சாலடாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆறுனதும் கொஞ்சம் திக்கான மாதிரி ஆகிடும். இது அப்படியே வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றி சர்வ் பண்ணிக்கோங்க. இது என்ன ரெசிபின்னு மேக்ஸிமம் நிறைய பேர் கெஸ் பண்ணியிருப்பீங்க. கெஸ் பண்ணவங்க மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. பீச் சைடில் கிடைக்கக்கூடிய வண்டிக்கடை Sundal masala தான் நம்ம இன்னைக்கு ரெடி பண்ணியிருக்கிறோம். ஸ்ட்ரீட் ஃபுட்டில் கூட இந்த மாதிரி ரெசிபியெல்லாம் நமக்கு கிடைக்கும். வீட்லேயே நல்லா டேஸ்டியாக ஹைஜீனிக்காக நம்மளே ரெடி பண்ணலாம். இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சூடாக சர்வ் பண்ணும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். கூடவே நறுக்கின வெங்காயம், கொத்தமல்லி, கார்ன் சேர்த்து சர்வ் பண்ணுங்கள். ஃபைனலாக கொஞ்சமாக லெமன் ஜூஸும் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபியோடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. தெரிஞ்ச ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம ஃபீட்பேக் ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது ரெசிபி வேணும்னா மறக்காம கமெண்ட்ல கேளுங்க. முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுறேன். இந்த மாதிரி இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபி தெரிஞ்சுக்க என்னோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. Thank you so much. Keep வாட்சிங்.